நமது சப்பையை தேடி
சபையை தேடி
உங்கள் கொட்டையை நாடி அந்த நாரத்தை
கோட்டையை நாடி
மாமுனி மாமுனி மாமுனி
நாரத்தை நாரத்தை நாரத மாமுனி வந்தே சபைய நாடி
நாரத மாமுனி வந்தே சபையை நாடி
அந்த நாரத்தை அந்த நாடிய கழகத்தை தேடி அழைக்கிறேன்.
நாடிய முடிப்போன்.
அந்த நாடிய கழகத்தை தேடி அழைக்கிறேன். அந்த நாரத்தை நாரத்தை தைதோ தைதோ தக்கிட்டான்.
மாமுனி மாமுனி
டேய், என்ன ஒரு புடிச்ச இல்லையா?
இந்த கட்டைக்கு சொந்தக்காரர் அந்த பொட்டை வந்து
டேய்,
மடையரு
என்ன வார்த்தை கொடுக்கிறாய்? நாரத மகமுனிவர் டேய்,
ஆ பிரம்மசூதன் பிரம்மசூதன் வந்திருக்கிறார்.
பிரம்ம சொன்ன
எங்க இருக்கிறார்?
அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
ஒரு சொம்புல தண்ணி எடுத்து போய.
கைவிட்டு வந்துகிறேன் மோதப்பா.
நீ சென்று கை கட்டி வாய் பத்தி
மரியாதையோட ஆட்டு கொண்டு வா.
ஆ அந்த நாரத்தை
வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. ஏய்,
ஐயா வரும்படி உத்தரவு.
அப்படியா மக்களாரா?
கொண்டவா.
ஆ சுவாமி, வாருங்கள் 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 வாருங்கள்.
வாழ்க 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 வாழ்க
அமருங்கள்
அமருங்க.
வாழ்க.
அமருங்கள் அமருங்கள் அமருங்கள். சுவாமி, உங்களை நான் பார்த்தது கிடையாது, இன்று நான் பார்க்கிறேன்.
உண்மைதான். அப்படியா?
பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
ஏய் நாரத மகமுனிவர்
நம் நாட்டை தேடி வந்திருக்கிறார்.
ஆமாங்க, ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
வீடு தேடி வந்தவருக்கு
ஏன்னா நாய் நான்.
மடையன்
ஏய்,
உள்ளே சென்று மலர் எடுப்பது
ஓடி தேடி என்றும் வராத நாரத மகாமுனிவர்
ஓடி தேடி.
இன்று வந்திருக்கிறார்.
வராதவர் வந்திருக்கிறாரே.
ஆமாடா
தொடப்பு கட்சி எடுத்தாட்டா
ஏய், எதுக்குடா?
மடையன்
பெருக்கிட்டு உட்கார வைக்கலான்னு.
ஆ அப்படி சொல்றா
ஐயே உட்கார மூத்திரம் பேட்டிப்ப
சரியா சொல்றோம்.
சுவாமி, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
உண்மைதான்.
உன்னை பார்த்த உடனே
எப்படி சொல்லுவது?
எப்படி?
சுவாமி, மாதவ நாரத மாமுனிய சரண் வருக வருக
வாழ்க வாழ்க வளர கண்டா.
மாதவ நாரத மகமுனி தரள் வருக வருக சுவை தென்காணி.
வாயப்பா.
போதரு மாமரை உணர்ந்தவர் நீதான்.
ஓதரு மாமரை உணர்ந்த நீதான்.
போதரு மாமரை உணர்ந்தவர் நீதான். மூ உலகம் போதும் மூ உலகம் போதும் உன்னை பாபா.
ஏய்,
மாதவ நாரத மகமுனியீசரன் வருக வருக கிருபை என் காணி.
ஆஹா, என்ன மகிழ்ச்சி, நாரத முனிவர்
என்ன மகிழ்ச்சி! என்னை தேடி வந்திருக்கிறேன்.
நான் செய்த பாக்கியமே பாக்கியம் சுவாமி. எந்த தவா பையனோ அறியேனே, உன்னையடி தரிசனம் நான் பணிந்தேனே.
எந்த பையனும் அறியேனு இணையடி தரிசனம் யான் மறவே.
எந்த தவா பையனோ அறியேனே, உன்னையடி தரிசனம் நான் பணிந்தேனே. வந்த பாண்டங்களை அறுத்த சீமானே,
வந்த பாதங்களை அறுத்த சிவானே.
வந்த பாண்டங்களை அறுத்த சீமானே, அந்த பரந்தமனை ஏதினம் வசிக்கும் மானே.
மாதவ நாரத மகமுனியீசரன் வருக வருக கிருபை என் காணி.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி. பொன்னாளர்கள்
ஏய் வரவா?
வணக்கம். உங்களுக்கு நாட்டை எதற்கு வந்திருக்கிறார்?
புரியவில்லையே.
சரி, பார்க்கிறேன் என்ன நடக்க போகிறது.
ஓய் அப்பா, இறங்குடா இறங்குடா, வழி கேக்குது, இறங்குடா.
என்ன வேலை இது?
ஓய் அப்பா,
டேய், என்ன வேலை இது?
ஐயோ என் ராஜாவே. அம்மா, நம்ம பதினஞ்சு பேரும் ஒன்னா தானே வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படிடா வந்திருப்பான் ஏம்மா? ஓயப்பா, ஓயா சீமா, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாடா என் ராஜா? பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிட்டு தானப்பா வருவ.
மிச்சா மிச்சா அழுவாதடா மிச்சா, அழுவாதடா மிச்சா, அழுவாதடா அழுவாதடா அழுவாதடா.
என்னால தாங்க முடியலடா.
குத்தியாரா குத்தியாரா பூண்டு போற.
ஐயோ, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டானே, நின்னுக்கிட்டு தானே வருவான். தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவானே, அதை பார்த்து நான் சிரிச்சு அனுப்புனேன். அந்த காலம் எப்படா வரும்? போயப்பா, நீ ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ,
டா, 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 ப்பு. டா, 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 ப்பு.
சரியா மூச்சு வாயில சொல்லுவாங்க.
ஏய் மூக்க செஞ்சு கீழே தானே போடுவாங்க, அது நான் பாயாசமா அப்படியே சப்பி சாப்பிட்டுக்கிறேன்.
வாடாயா.
ஓயா பருப்ப ஓயா போறிய
ஏய் ஒரே பண்ணா
எம்மா, இது நம்ம மூக்கோ நம்ம சளி, இது நம்ம மூக்கோ நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
டேய் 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 டேய், மூக்கு கீழே போட்டா பாயாசத்துல சக்குனுக்குதா?
ஐயோ ஏ பங்காளியே, நானாவது மூக்கு சளியை தானடா சாப்பிட்றேன்.
ஓ ஆ
பின்னாடி போய் பாரு, அந்த முரளி பையன் நானாவோ சாப்பிட்டுக்கிறான். எப்பா ஐயோ கடவுளே, மேல்பட்ட நாள் கண்ணு ஒண்ணு மத்தியானத்துலேருந்து கூட சாப்பிடலம்மா. அவன் வேனை விட்டு இறங்கணும் ஒன்று சோறு எங்கே போடுறாங்கன்னு கேட்டானே. அம்மா மூணு ட்ரம்மு இறக்கி வச்சிருந்தது. ட்ரம்மில் சோறு தான் செஞ்சு வச்சாங்க. தந்து தந்து பார்த்தா வெங்காயம் வெட்டி ஒன்றில் கொட்டி வச்சுக்குது, ஒன்றில் தக்காளி வெட்டி கொட்டி வச்சுக்குது. அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறாங்க. வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க சொல்லணுமா ஐயா? கொஞ்ச நேரம் போட்டு. ஐயோ எப்பா பணம்லாம் கொடுக்குறாங்கடா டே, உன்னை விட்டுட்டு பங்கிட்டு போகிறது எனக்கு மனசு கேட்கலடா டே. உன் சமாஜம்லாம் எட்டாவது வைக்கிறேன், நீ எடுத்து என்ன நீ வாயை தந்து சொன்னடா பாடு. எப்பா என் ராஜா, எல்லாரையும் உங்க அற்புதமான சாப்பாடு ஐயா. எல்லாரையும் டேபிள் போட்டு உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டாங்களாடா. எப்பா இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா என் ராஜா. இவன் என்ன பாவம் பண்ணான்னு தெரியல. சாப்பாடுல உக்காந்த உடனே சின்ன இலையா போட்டுக்கிறான். எம்மா திருப்பி பார்க்காங்காட்டி எம்மா அந்த இலையை கையை விட்டு கீச்சுக்கிறான். எம்மா ஊரு சோறுனா போதும் ஊட்ட தங்க மாட்டானே. ஓயா சீமானே சீமானே. எப்பா அழகா உட்கார வச்சு அண்ணன் குத்துல சாப்பாடு வாரி வாரி வைக்கிறாங்களே. அமாங்கத்துக்கு பத்தல அம்மா, அமாங்கத்துக்கு பத்தல. பேசனோடு வாரி கவுத்துக்கணும், கவுத்துக்கணும். சுத்தி முத்தி தேடுறான். சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் ஊத்தம் போச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பாருக்குது. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்தா கலப்பலியோ கலப்பலியோ.
அம்மா பக்கத்து பக்கெட்டில போய் கறின உடனே தெம்பா எழுந்து உக்காடுறான். நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்களே. எடுத்து நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனானே. ஐயோ அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. அம்மா கடவுளே, இதெல்லாம் கூட கொடுமை இல்லை அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாய் அம்மா.
நாலாவது சாப்பாடு கேட்டேன்.
மூணா சாப்பிட என்னடா போய் நிச்சா?
மூணாவது சாப்பாட்டு வரைக்கும் அந்த கோழிக்கறியை போட்டு மெச்சிங்கிறான்.
அந்த கோய்கறியாவா போய் நிக்குதா?
இந்த எலும்பு தூக்கி மெழுகணும் தோண்டில நாய். இந்த எலும்பு உள்ள இறக்கத்துக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. ரசம் எடுத்தாந்து ஊத்துனாரு அந்த அண்ணன். ஒரு வா வாரி வச்சான் ஏமா வாரி வைக்கிற மாதிரி. ரசத்துல உப்பு இல்லை. ஐயோ உப்பு எடுத்தாரு அந்த அண்ணன். சால்ட்டு உப்பு, சால்ட்டு உப்பு தானே, சால்ட்டு உப்பு தானே எடுத்தாருன்னு குடு குடுன்னு உள்ள ஓடினார். இதாங்காட்டி கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. ஐயோ கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ, அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கினான் அம்மா. ஓயா ராஜாவே தூங்குறியாடா? ஓயப்பா இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு நானும் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷம் ஆகுது அம்மா. சாப்பிட்டு இதே போல வீட்டு வாசல் முன்னாடி படுத்திருந்த இந்த பாவி வயிற்ற கலக்குச்சேன்னு இடம் தேடினேன் அம்மா. எனக்கு இடம் கிடைக்கல, இடம் கிடைக்கலம்மா. ஐயோ இடம் கிடைக்காத இந்த பாவி நான் என்ன பண்ணா, நான் வாசலிலே பேணு போட்டேன். இந்த பாவி வந்த புதுசுல இடம் கிடைக்காத வாசல்லையே பேணுட்டுக்கிறேன் அம்மா நானு. இவன் பக்கத்துல படுத்துருந்தானே, இவன் சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு, அத துவரம் பருப்பு ஒண்ணு, இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தாரு.
எங்க எந்த புராணத்திலேயாவது நாரதரை அடிச்சு பாத்துக்கிறீங்களா?
டேய் வாடா.
என்ன இன்னும் சாவலாமா?
டேய் நானா செத்துட்டேன்,
போ, அழைக்கிறார் போ. என்னன்னு கேளு.
சாவல
நானா செத்துட்டேன். வாடா இங்க.
அடிக்கவா போறா?
ஏய், அவர் அடிக்க மாட்டார் உன்னை.
உனக்கு என்னைக்குடா யமன் வருவான்?
டேய், என்னன்னு கேளு போ.
போடா.
நானா செத்துட்டேன், நானா செத்துட்டேன்.
பார், ஒரு ரவுடி சாமியார் ஆகலாம், ஒரு சாமியாரும் ரவுடி ஆகக்கூடாது.
என்ன ஆவஹா ஆகக்கூடாது.
உம்மால கொலை கேஸ்
ஏய் ஏண்டா என்ன சொன்ன? நானா செத்துட்டேன். என்னடா முறைக்கிற?
மனசுல ஓடிங்குது. கடை வெட்டி உடிச்சாங்களா போச்சோல கொடுப்பாங்களா?
டேய்
கொடுப்பாங்க.
டேய் நானா கறி சாப்பிடுறாங்க. டேய்
வாங்கி தரேன்டா, அழாதடா, வாங்கி தரேன்டா.
சாமி,
அமருங்கள். அவன் இருக்கிறான் ஒரு விகடகவி.
டேய், நாரத மகமுனி வந்திருப்பதே என் தம்பிக்கு தெரியாது.
என்னடா தூங்குறியாண்டா
உடனே சென்று என் தம்பியை பிறந்து
கொண்டு வா, சீக்கிரம் போ.
தம்பி?
ஏதோ வீரர்கள் சத்தத்தை வந்திருப்பது யாருடா?
எப்பா ஊடு ஊத்தி ஊடு ஊத்தி வந்துக்கிறான்.
மூணு பைத்தியம் புரியலையே.
ஆமா, உங்க தாயாதிகள்லாம் இருக்கிறதுக்கு அவன் தான் காரணம்.
காரணமா அவன் வரலாமாடாங்க?
ஒருத்தன் ஒருத்தவனா அழிச்சுக்கின்னு வரான். இப்போ உங்க அம்மா அஞ்சு அண்ணன் அண்ணன் தம்பிகளுக்கு தான் அழிவு ஏற்படுத்துறான்.
வரலாமா?
யார் வந்துக்கிறது தெரியுதா?
யாரவா?
அதான் ஊடு கொளுத்திய வீட்டை தேடி யார் வருவான்?
யாரவா? யாரு?
வீட்டை தேடி பைனான்ஸுக்காரன் தான் வரான்.
ஏய் டேய் டேய் டேய், நானே பையன் சொல்லுவேன், என்ன தேடி வருவானா?
என்ன எப்படி ஒரு பைனான்ஸ் விடுறவன்னா ஏன்டா ரெண்டரை லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன்?
நாராயணா.
வரவே கூடாதுங்க.
டேய் டேய் டேய்
ஓடுறா டேய், டேய், காரா காரா
ஓடு ஓடு,
டேய்
ஓடிடலாம். உங்க அம்மா எவன் வந்தாலும் சூத்தடிச்சு போயிடுவான்.
ஏய் ஓடு கூட பொண்ணு
ஓடி
டேய்
வராண்டி, நான் வந்து ஓடுறா அடி வரான்.
டேய் பாதி ராத்திரில எப்படி போறது நானு?
என்ன பேசுறான்? கையை கட்டி
கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
வருவியா? கோழிக்கறிக்கு ஆசைப்பட்டுன்னு வருவியா? கூட்டுக்கு வருவியா?
கூடாது.
செனார்லாம் அங்க வச்சு வாங்கல.
டேய் நானா புலால் பூசிக்கிறேன், நானா கறி சாப்பிட்டேன்.
ஆ அடா அவன் அடா பாடியா தாடியாடா.
ஏண்டா இந்த பாதி ராத்திரியில் எப்படி போறது நான்?
போயாடி போ.
என்னப்பா என்னதா இவர் என்ன பாடி கீசாருன்னு பஸ் பாரு கேக்குறாரு.
பஸ் பேர் கொடு, பஸ் பேர் குடுறா. ஏண்டா
என்னப்பா ஆரம்பத்துல ஒரு பாட்டு ஆனந்த ஆனந்த நீ பாடின பாட்டுதான் சோறு துணை போய் சரியா போச்சு போ.
சரியா போச்சு. டேய் பஸ் பேர் குடுறா, நான் போறேன்.
என்னதா
பஸ் பேர் கொடு. பாதி ராத்திரியில் எப்படி போறது வீட்டுக்கு நான்?
பஸ் பாரு கேக்குறா.
முதல்ல சொல்லி தான் நின்று போயிருப்பேன்.
டேய் பணம் காயில கொடுத்தா தாண்டா
இப்போ எப்படி நான் போறது?
இல்லையா?
எப்படி போறது நான் சொல்லு.
பையில என்ன வச்சுக்கிறா?
என்ன இருக்கு?
ஒரு புடவைக்குதா எடுத்து கட்டிம்போ.
இருக்கு. ஆ
கவர்மெண்டான் பஸ்ஸில் மகளிருக்கெல்லாம் பிரியம் மாட்டிக்கினேன். ஓராறான் புள்ளைய மரம்
நாராயணா கோவிந்தா.
உம்மால ஊரா முட்டு சாரு வை.
வரலாமா வரலாமாடா?
சரி வந்துட்டேன் விடு.
வரவே கூடாது.
என்ன என்ன தண்டா என்னடா பண்ண தாலி அத்த பாரு சொல்லுடா.
ஏண்டா நல்லதொரு நல்லதொரு உபாயத்தை உரைக்க வந்த அடிக்கிற நியாயமானது.
நல்லது.
சுவாமி, நான் பார்த்துக் கொள்கிறேன். வாருங்கள்.
வாருங்கள் சுவாமி, அவர்கள்
நம்முடைய தாயாகிய கருவர்த்தமே நம்முடைய நாட்டுக்கு வரலாமா?
வாங்க, வாங்க, வாங்க. சுவாமி அவர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அவன் அடிக்க தேடி பாத்துக்கிறேன்.
ஏய், நாரதர் கழகம் நன்மையில் முடியும்.
நன்மையில முடிஞ்சா கம்பெனில வச்சிருக்கலாம். கம்பெனில எதனா குட்டை கடைக்கு வேலை போனான்னா தூக்கி வரலான்றான்.
ஏய், நல்ல அவர் பத்தி உனக்கு தெரியாதுடா. மடையனே. சுவாமி அமர்கள், அமர்கள் சாமி.
ஆகட்டும், அமரலாமா?
அவனா நல்லவன்.
ஏய், நல்ல ஏய்,
அண்ணன்.
வரீங்க. நான் செய்தது தவறு என்று அவரிடம் மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பா அடா நான் யார்?
நான் சொல்கிறேன்.
பௌடர்கள் தேவர்களோடு மன்னிப்பு கேட்பதா? அது நமக்கு கொல பெருமைக்கு இருக்கு.
நம்ம யாருங்க
இருந்தாலும்
யாரு?
தாலி அர்த்த பசங்க.
ஏய்,
ஏய் ஏய்
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்திருப்போம்.
மடையனே, மன்னிப்பு கேளு சொல்வதுக்க
எல்லாம் எல்லாம் யூடியூப்ல விளம்பரம் படுத்து. அடா மன்னிப்பா, என் அகராதிலே மன்னிப்பு என்பது கிடையாது.
மன்னிப்பு கேளு. நான் சொல்கிறேன் அல்லவா?
கேப்டன் விஜயகாந்த் அவரு
மன்னிப்பு கேளு.
யாராண்ட அண்ணன் சொல்றாங்க.
சொல்வதுக்க சுவாமி, என் தம்பிக்காக நான் மன்னிப்பு
தம்பிக்காக ஆகட்டும், வாச்சுகின்றேன் வாச்சுகின்றேன்.
அன்று மறந்த முதல்
வல்லாள கந்தா, மலர்ந்த செத்தாமரை இருக்க முகமானது வாடி வதங்கிருக்க காரணம் என்னவோ?
சுவாமி, காரணம் இருக்கிறது. இதை யாரிடம் சொல்லலாமா?
என்ன காரணம்?
சொல்லக்கூடாது என்று
அடா அழாதீங்க அண்ணா, அழாதீங்க
என்னடாச்சு?
என்னப்பா
ஏய், எங்க அண்ணா அழுகுறாரா அழுகுறாரா?
சுவாமி
ஏன் ஆயிரம் தெரியுமா? ஐயோ, அந்த கடை பிரியாணி என்ன ஆயிருக்குமோ ஆயிருக்காதா?
இதே வார்த்தை உனக்கு. சுவாமி, இந்த காராள கோட்டையில் நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐந்து பேர்கள், ஐந்து சிங்கம்,
கோட்டையில் ஐந்து பேர்கள்.
சிங்கங்களாக வந்து கொண்டு வருகிறோம்.
உண்மைதான்.
எந்த வகையிலும் குறையில்லாமல்
வந்து கொண்டு இருக்கிறோம்.
அது என்ன குறை?
ஆனால் என் மனதில் ஒரு குறை இருக்கிறது சுவாமி.
மனதில் ஒரு குறையா?
ஆ
என்ன குறை?
இப்போது உண்மையாக நான் சொல்ல போகிறேன்.
அப்படியா?
சுவாமி,
எப்படி உனக்கும்
எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் உண்டோடி விட்டன.
உண்டோடு விட்டது?
அன்று முதல் இன்று வரை இந்த அரண்மனையில் ஓடி தவந்து
விளையாட எனக்கு
குழந்தை பாக்கியம் இல்லையே.
ஐயோ பாவம்.
எனக்கு மைந்தன் இல்லை, மைந்தன் இல்லை, எந்தாருக்கோர் மைந்தன் இல்லை.
எந்தனுக்கோர் மைந்தன் இல்லை,
எந்தனுக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள, எந்தனுக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள சொந்தமாக ஆகிட எனக்கு சுவாமி,
மைந்தன் இல்லை, எந்தங்கி மைந்தன் இல்லை.
எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லையே, வாரிசு இல்லையே.
வல்லாள கண்டா, வல்லாள கண்டா, இதாயுடைய மன வருத்தமா? வருத்தமே கொள்ள வேண்டாம். உனக்கு மகன் பிறப்பான், மகன் பிறப்பான், பிறப்பான், கண்டிப்பாக பிறப்பான்.
என்ன மகன் எப்படி சொல்லுங்க சுவாமி, எப்படி பிறப்பார்?
வல்லாள கண்டா, வல்லாள கண்டா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சந்தோஷமாக இருக்கிறது கேட்பதற்கு.
கைலாயம் செல்ல வேண்டும்.
ஆ ஐயா, குழந்தை இல்லை வருத்தத்தில் அழுது கொண்டிருந்தார்.
உண்மைதான்.
கைலாயம் சென்றால் குழந்தை பிறக்கும்.
கைலாயம் சென்று கண்டிப்பாக முக்கன் படைத்த பரவனை கோரி.
ஐயா போதும், நிறுத்துங்கள். இவர்கள் தாயாதி எல்லாம் கைலாயம் சென்று சைலன் சைலன்.
அமைதி அமைதி அமைதியா. அந்த பரம கடவுளை கோரி அரிய பெரிய வரம் பெற்றவன் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
உண்மைதான், உண்மைதான்.
நாங்கள் இறப்பதற்கு நீயே வழி தேடுகிறாய்.
அதெல்லாம் கிடையாது.
கைலாசம் சென்று என்ன செய்ய வேண்டாம்?
நீ ஒரு புதுமையான வரத்தை பெற வேண்டும்.
புதுமையான மரமா?
ஆமா, என்ன வரம் தெரியுமா?
எப்படிப்பட்ட வரம்?
நீ கைலாயம் சென்று முக்கன் படைத்த வரவனை கோரி கடிதம் செய்து நீ என்ன வேண்டும், என்ன வர வேண்டும் தெரியுமா?
போது என்ன வரம் வாங்க வேண்டும் சொல்லுங்க சுவாமி.
என்ன வரம் வாங்க வேண்டும் தெரியுமா? இந்த வாழ ஒரு பூச்சக்கர குடையாகவும்,
இந்த வானம்
இந்த வானம்
சக்கரை குடையாக
பூச்சக்கர குடை
இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய பூமியானது ஒரு தங்க தொட்டிலாகவும்,
பூமியோ தங்க தொட்டில்
ஆ இந்த வானம் ஒரு பூச்சக்கர குடையாக.
குடை
ரீக்கி யசூர் சாம அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் நான்கு வளையங்களாகவும், வானத்திலே இருக்கிற விண்மீன்கள் அனைத்தும் சங்கிலியாகவும்
நான்கு வலைகளாகவும் விண்மீன்கள்.
இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தால் அழகிய
ஒப்பிட்டு பார்த்தால்
ஒரு தங்க தொட்டில்
தொட்டிலாக.
தங்க தொட்டிலாக காட்சியளிக்கும்.
போல் தோன்றுகிறது.
ஆமாம் சுவாமி.
அந்த தங்க தொட்டில் எதற்கு?
எதற்காக?
இதற்காக உன் குழந்தையை தாளாட்டுவதற்காக
எதற்காக?
சபா சபா சபா.
அப்படி ஒரு தங்க தொட்டில் கமையக்கூடியது.
என் பிள்ளைய தள்ளாட்டுவதற்காக.
ஆமா, வீரத்திலே பிறந்த வல்லாள கண்டனுக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்தான்.
எப்படிப்பட்ட
பிறந்தால்.
தாளாட்டுவதற்காக தங்க தொட்டில்.
ஆமா, யார் யார் தெரியுமா?
தாளாட்டுவதற்கு யார் யார்?
தாதி பெண்கள் யார் தெரியுமா? அலைமகள், அலைமகள், மலை.
பல பல
அடடடடடா. முப்பெரும் தேவியர்களும் வந்து
ஆமா,
தேவியாரோ
தாளாட்ட வேண்டும்.
தாலாட்டு பாடுவார்கள்.
குழந்தையானது, அந்த குழந்தை
பதுமை
சிறுத்தை பிள்ளையாக ஏதாவது பொம்மைகள்
பதுமைகள் என்ன தெரியுமா? அந்த சூரியனும் சந்திரனும் இரண்டு பதுமைகளாக உன்னுடைய குழந்தைகளுடைய கண்களுக்கு
ஒளி தரக்கூடிய சூரியனும் சந்திரனும்
பலே பலே பலே.
குழந்தை விளையாடுவது பார்த்தாயா?
ஆமா,
அந்த சந்திரன்,
விளையாடி
சூரியன்
இதையெல்லாம் கண்டு ரசிக்கும் அளவிற்கு குழந்தை
அந்த குழந்தை
அந்த குழந்தை யார்
எப்படிப்பட்ட குழந்தை இருக்கணும்?
எப்படிப்பட்ட குழந்தையாக
இருக்க வேண்டும்.
எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? நீ வணங்கிக் கொண்டிருக்கின்றாயே அந்த முக்கண் படைத்த பரமன் ஈசானே உனக்கு மகனாக
பரமன்
ஆனந்தமே
எனக்கு ஆனந்தமே.
ஆனந்தமே ஆனந்தமே. இந்த செய்தி கேட்டதாலே நெஞ்சமானது ஆனந்தமே எனக்கு ஆனந்தம்.
குளிர்ந்தது.
இப்போது நான் ஆனந்தமாக இருக்கிறேன்,
ஐயா
சுவாமி,
மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
சந்தோஷமாக இருக்கிறேன்.
தம்பி
இப்படிப்பட்ட நல்ல செய்தியை தருவாய் என்று எதிர்பார்க்காமல் மாண்டாய் என்றும் போட்டாய் என்றும் உங்களை அடித்து விட்டு மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உன்னை சொல்லி குறையே கிடையாது. திருப்பிள்ளை பயம் அறியாது.
எனக்கு ஒரு வார்த்தை விடுங்க.
வாழ்க வாழ்க.
ஆமாங்க,
வைகை வைகை.
வளர கண்டா போதுமா? அது மட்டும் கிடையாது.
இதற்கு உண்டான நான் இப்பொழுது சொல்ல வேண்டுமா?
இதுதான் கண்டிப்பாக
இருந்தாலும் வாங்க, நாரத மரியாதை செலுத்தி விட்டு வா.
டேய்,
ஆமாங்க,
இருந்தாலும் இந்த செய்தியை என் மனைவியிடம் சொல்லிவிட்டு வா.
நான் ஏற்பாடு செய்யறேங்க.
சென்று என் மனைவி அழைத்துக் கொண்டு வா.
சுவாமிய மரியாதை மரியாதை.
ஐயா, சிவனை குறித்து தவம் இருக்க போறார் வல்லாளகண்டன்.
வளர கண்டன் உண்மைதான்.
அவர் தம்பி கோபாலகண்டன். மணி ஆட்டமா
மணியாட்டமா? தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆகையினால் அவர்கள் ஏதாகிலும் சூழ்ச்சி செய்து விடுவார்கள்.
உண்மை.
சூழ்ச்சி செய்து விடுவார்கள்.
ஆகையினால் தவம் கிடாவண்ணும் இந்த பூபால கண்டன் தவச்சாலையை சுற்றி சுற்றி வள வர வேண்டும்.
சுற்றி சுற்றி வலம் வர வேண்டும்.
தலைய பஜா
நீயோடு சென்று வாருங்கள். நீ போகலையா?
சோத்த தென்னம்மா வீட்டுல பட்டம்மா, சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டம்மா, கூத்தாட ஏன்டா வந்த சொல்லு, அட சொல்லு, அட சொல்லு. சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டம்மா, சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டம்மா, கூத்தாட ஏன்டா வந்த சொல்லு, சொல்லு.
ஏய், என்ன பாட்டு இது? என்னடா பாட்டு இது?
சோத்த துண்ணமா எங்கன்னா கூத்தாட வந்தம்மா கம்முனு படுக்காதா
ஏய், ஏன்டா அர்த்தத்தை அர்த்தமாக்குறீங்க? இதுவா பாட்டு?
தான்
இதுவாடா பாட்டு?
வாத்தியார் எழுதி கொடுத்தாரு.
சாப்பிடுறதுலே இருடா.
நான் மட்டும்தான் சாப்பிட்றேன், நீங்க பதினாலு பேரும் வாரி வாரி பின்னாடி கடைசி.
ஏய், ஹரிச்சந்திராவிலே மயான காண்டத்திலே சந்திரமதியை பார்த்து போட்டியாக இருக்கக்கூடிய ஹரிச்சந்திர பாடக்கூடிய பாட்டு இது.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
இந்த பாட்டு
சோ ரத்த ரபத்தா அவன் பிரிஞ்சு சொல்லாமல் சென்ற சொல்லு, அடி சொல்லு, அடி சொல்லு, சொல்லு. இதுதான் பாட்டு. என்னடா தவறா பாடுற?
நான் கள்ளியா?
ஆ ஏய்
நான் கபடியா? ஐயோ, ஒரு வெட்டியா, ஒரு தோட்டி என்னை வாடி என்றும் போடி என்றும் பேசுகிறாரே. பரமேசா, நான் பெற்ற மகனே பிரகலாதா, லோகிதாசனா, லோகிதாசா, புத்தாண்ட ஏண்டா போன, புத்தாண்ட ஏண்டா போன, பாம்பு யா உன்ன கட்சி.
ஏய், முதல்ல போய் போடாங்க. பாராள பூபற்றில வந்து வல்லாள கண்ணனை சந்தித்து அவனோ கைலாயம் சென்று முக்கன் பரமத்த பரமனை கோரி கடுந்தவன் செய்ய போகின்றான். அந்த ஈசனே அவனுக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற வரத்தையும் பெறப் போகின்றான். இப்பொழுதே பொன்னுலகம் செல்கின்றேன், தேவேந்திரன் சந்திக்கின்றேன்.